ராமருடைய ராம லக்ஷ்மண கல்யாணத்துக்கு முக்கியமாக காரணமாக யாராக இருந்தாங்கன்னா விஸ்வாமித்திர மகரிஷி தான் இருந்தாங்க. முதல்ல சீதையை வந்து ராமன் வந்து திருமணம் செய்யக்கூடாது அப்படின்னு வசிஷ்டர் வந்து ரொம்ப எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அந்த எதுக்காக வசிஷ்டர் மகரிஷி எதிர்ப்பு தெரிவித்தாங்க அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஒரு சமயம் வந்து விஸ்வாமித்திரர் வந்து அவருடைய தவ வலிமை வந்து இழந்துட்டாரு. திரும்பியும் அந்த வந்து இழந்த சக்தியை அவர் வந்து திரும்பியும் அடையிறதுக்காக தவம் இருக்கிறாரு. அப்போ அவர் தவம் செய்யும்போது அந்த தாடகையை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அசுரர்கள் வந்து இடையூறு செய்கிறாங்க. அந்த தவத்தை வந்து இடையூறு அவங்க செய்கிறத காப்பாற்றுறதுக்காக தாடகையை வந்து தவம் செய்கிற செய்கிறதுக்காகவும் அவர் வந்து ராமனை வந்து கூப்பிட்றாரு. ராமனும் லக்ஷ்மணனும் எப்போதும் ஒன்றா இருக்கிறதுனால ரெண்டு பேரும் சேர்ந்து வராங்க. அவங்க தவம் செய்யும்போது இவங்க ரெண்டு பேரும் அவங்கள வந்து இரவு நைட்டு பகல்னு பார்க்காம பசி தூக்கம் பார்க்காம இவங்க வந்து அதிபலா அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை வந்து சொல்லிக்கிட்டே அவங்கள காப்பாற்றுறாங்க. தசரதனோட குரு யாருன்னா வசிஷ்ட மகரிஷி. அவர் தான் ராமரை வளர்த்தாரு. இவங்களுக்கு குருவாக இருந்தது யாருன்னா விஸ்வாமித்திர மகரிஷி. அதுக்கப்புறம் தாடகை வந்து ராமர் லக்ஷ்மணர் ரெண்டு பேரும் சேர்ந்து வதம் செய்கிறாங்க. அதுக்கப்புறம் ராமர் வந்து விஸ்வாமித்திரருக்கு உதவி செஞ்சதுனால ராமனுக்கு பரிசளிக்கிறதுக்கு விஸ்வாமித்திரர் வந்து மிதிலைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. நான் உனக்கு பரிசு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு மிதிலைக்கு போனதும் அவங்க வந்து ஜனகருடைய மகள் சீதா தான். அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா திருமணத்துக்காக சுயம்வரம் நடத்துகிறாங்க. அதில் வந்து ராமனும் கலந்துக்கிறாங்க. தசரதரோட குரு யாருன்னா வசிஷ்டர். விஸ்வாமித்திரருக்கும் வஸ் வசிஷ்டருக்கும் ரொம்ப வந்து எதிரி, ரெண்டு பேரும் வந்து பரம எதிரி. அதனால விஸ்வாமித்திர பிரம்ம ரிஷி வந்து பட்டம் பெற்றதுனால அவருக்கு வந்து விரும்பலை. சீதையோட சுயம்வர நிகழ்ச்சியில் வந்து வசிஷ்டர் சீதையோட ஜாதகத்தை பார்க்குறாரு. அதை பார்த்ததுக்கப்புறம் இவங்க ஜாதகத்தில் துன்பம் துயரம் இதுதான் அதிகமாக இருக்கும், அதுவும் இல்லாமல் ஒரு அந்நியன் ஒருவனால் இவர் வந்து கவர்ந்து செல்லப்படுவாங்க அப்படின்னு அவரை கணிக்கிறாரு. அதனால் வந்து ராமன் கிட்ட சொல்கிறாரு, இந்த கல்யாணம் வேணாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. ராமன் அவங்க வில்ல வளைச்சி சீதா வந்து மணம் முடிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அப்புறம் ராமனும் தசரதனுடைய துணையால் திருமணத்தை நடத்துகிறாங்க. ராமனுடைய திருமணத்தில் என்ன சொல்கிறாங்க, விஸ்வாமித்திரர் வந்து தலைமையேற்று குரு வந்து அவருடைய முன்னிலையில் நடத்தணும் அப்படின்னு சபையில் அவர் சொல்லாததுனால, வெளிப்படையாக சொல்லாததுனால வசிஷ்டருக்கு அது சாதகமாக அமைஞ்சிடுச்சு. அதனால விஸ்வாமித்திரர் வந்து மன வருத்தத்தினால ஆளானதுனால ராமர் சீதா திருமண வாழ்க்கை வந்து துன்பமும் துயரமும் நிறைஞ்சதாக இருக்குது.